வேருக்கு மரியாதை செய்கிற விருதுகளுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், திரையுலகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் வந்திருக்கும் போது ரொம்ப உருக்கமாக பாட்டெல்லாம் பாடினாங்க. அவ்வளோ உருக்கமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் இல்லை அது. பிலிம் நியூஸ் ஆனந்தமாக இன்னொருத்த வாழ முடியாது, அதை ஏன் உருக்கமாக எடுத்துக்கிறீங்க? நான் இங்கே இருக்கிற யாருமே தொண்ணூறு வருஷம் வரைக்கும் வாழ முடியும்னு தோணலை. வாழ்ந்தாலும் அவர் மாதிரி நிறைவாக வாழ முடியும்னு தோணலை. அவர் மாதிரி ஒரு சம்சாரம் கிடைக்கும்னு தோணலை. அவர் மாதிரி டெடிக்கேட்டடாக கடைசி மூச்சு வரைக்கும் தொழில் பண்ண முடியும்னு தோணலை. அதனால் அதை வந்து வருத்தமாக கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு சரித்திரம் படைச்சாள். சிவாஜி எம்ஜிஆர் அப்படின்னா நம்ம சரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அவர் மாதிரி இவர் சரித்திரம். சிவாஜி எம்ஜிஆர் சரித்திரம்னு ஏன் சொல்கிறோம்னா, சிவாஜி எம்ஜிஆருங்கிறவர் பிற்காலத்தில் உள்ளவங்க தான் இளைய தலைமுறைக்கு தெரியும். அவங்களோட துவக்க காலம் நிறையா பேருக்கு தெரியாது. ஏழு வயசு பையனாக சொல்லாமல் கொள்ளாமல் பாலக்காட்டு பக்கம் ஓடி போயிடுறாரு சிவாஜி. அங்கே போய் நாடகங்களில் ரெண்டு வருஷம் நடிக்க நடித்த உடனே திடீர்னு அம்மா அப்பா பார்க்கணும்னு ஆசை வந்துடுது. சரின்னு பழையபடி நாடக கம்பெனி சொல்லாமல் பாலக்காட்டிலேருந்து திருச்செங்கோடு வழியாக வந்து கொல்லங்கோடு வழியாக பொள்ளாச்சிக்கு வர்றாங்க. வர வழியில் நடுராத்திரி ஏழு ஏழரை மணிக்கு ஏதோ ஒரு விஷக்கடி பாம்பு கடிச்சு கூட வந்த ஒருத்தன் மயக்கமாயிட்டான். அவனை தூக்கிட்டு நாட்டு வைத்தியர் வீட்டுக்கு போய் அவனுக்கு வைத்தியம் பண்ணி அப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து பொள்ளாச்சி வந்து திருச்சிக்கு போகிறதுக்கு எவ்வளோ காசு இருக்குன்னு கூட்டி கழித்து பார்க்குறாங்க. கேட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு நாலு ரூபா ஷார்ட்டேஜ் இருக்குது. என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணி பொள்ளாச்சியிலேருந்து போத்தனூர் போய் இறங்கி போத்தனூர் நாடக கம்பெனியில் நாடகத்தை நடித்து அது வர காசை வச்சுட்டு சிவாஜி திருச்சிக்கு போய் ப போகிறாரு. அங்கே போனால் ஒரு தம்பி இல்லை, அதாவது செத்து போயிட்டார். இன்னும் புதுசாக ஒரு என்ட்ரி, புதுசாக ஒரு குழந்தை பிறந்திருக்குது. இது யாருன்னு இது புதுசாக பிறந்தவன் தம்பிடா, அவங்க வந்த தம்பி செத்து போயிட்டாங்க. நாங்கள் அப்படி வாழ்க்கையை துவக்கணும். பராசக்தி நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பின்பக்க தலை வந்து ரட்டமட்டமாக இருக்குது, கண்ணு மட்டும் பெருசாக இருக்குது, மூக்கு நீளமாக இருக்குது. அது பல கமெண்ட்லாம் பண்ணாங்க. இல்லை இவர் கட்டாயமாக வேணும்னு பிஆர்பி வந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது இவர் தயார் பண்ணுறதுக்கு தினம் வந்து ஒரு நூறுரூவா பாக்கெட்டில் வைப்பாங்க. நீ என்ன பண்ணுவோ தெரியாது, நாளை காலையில் நூறுரூவா அவன் பாக்கெட்டில் இருக்கக்கூடாதும்பாங்க. அந்த பிரியாணி சாப்பிடு, என்ன சாப்பிடு, போய் எங்கேயா சாப்பிடு, உடம்பு தயார் பண்ணிட்டுவான்னு சொல்லி அப்படி தயார் பண்ணிட்டு எடுக்க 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 பார்க்கும்போது பழையபடி செட்டியார் அவர்களுக்கு நம்பிக்கை வரல. இந்த நான் சொன்னால் கேளுங்கப்பா, சரியாக வராதுங்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆகி போச்சு. கடைசியில் அந்த கோர்ட்டு சீன் எடுக்கும்போது கோர்ட் சீன் ரஷ்ஷை பார்த்துட்டு, இந்த பையன்தான்ப்பா நான் எதிர்பார்த்த பையன், ஐயோ இவ்வளோ பரமாக பண்ணியிருக்கானே அப்படின்னு மொத்த செட்டு வந்து கல்யாணி இட்லி கடை, அந்த காக்கா பாட்டு பாடுற இடம், கோர்ட்டு சகலமாக கம்ப்ளீட் ரீ எலெக்ஷன் பண்ணி செட்டை வந்து ஏவிஎம் மொத்தத்தையும் திரும்ப செட்டை போட்டு பத்தாயிரம் அடி திரும்ப ரீஷூட் பண்ணி தான் நீங்கள் பார்த்த படம். அப்படியெல்லாம் வந்த சிவாஜி தான் அப்புறம் நயாகராவில் போய் ஒரு நாள் மேயர் ஆனார்.
வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு வந்து கெய்ரோவில் போய் அவார்டு வாங்கினார். பெரும் கதை இருக்கிறதுக்கு பின்னாடி. கெய்ரோவுக்கு பந்தில் சாரு, பத்மினி, ராகினி எல்லாம் புறப்பட்டு போகிறாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது இவங்க மெடிக்கல் சர்டிஃபிகேட் இங்கே வாங்கிட்டு போகணும், ஊசி பாட்டு உடம்பு கண்டிஷனுக்கு வாங்கிட்டு போகணும். பப்பிமாவுக்கு பரபரப்பாக வந்துட்டு அவங்க அந்த சர்டிஃபிகேட் வாங்காமல் போயிட்டாங்க. போய் கெய்ரோவில் இறங்கணுன்னு ஏர்போர்ட்டில் இந்த அம்மா பிடிச்சி நிறுத்திட்டாங்க, எல்லாத்தையும் உள்ளே விட்டாங்க. இல்லைங்கண்ணா அர்ஜென்ட்டாக ஷூட்டிங் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதுங்கண்ணா. அவள் கலாச்சார தூதர்னு என்ன சொன்னாலும் அவங்க முடியாதுன்ட்டாங்க. நேராக நாசர்கிட்ட போனால் முடியும், அதுக்கு நேரம் இல்லை. இந்த அம்மா பிடிச்சி வச்சுட்டாங்க. நேராக மேடைக்கு போயாச்சு. இங்கே பார்த்தா எங்கேயா பப்பிமா அப்படின்னு கேட்டால் பப்பிமா வந்து அங்கே மாட்டிட்டாங்க. குவாரண்டைன் பேர், அதாவது தற்காலிகமாக ஒரு உள்ள அடைச்சி வைக்கிற பேர் குவாரண்டைன் ஜெயில் மாதிரி. ஒன்றே வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து ராகினி அனுப்பி அந்த நம்ம கோபிகை செய் கோபிகா ஸ்திரீகள் போடுவாங்களா அந்த மாதிரி இங்கே ஒரு பாவாடை கட்டி விட்டு குடத்தன் தலையை வச்சுட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரி கோபிகாசுமே வேஷத்தை போட்டு அதே மாதிரி ட்ரெஸ்ஸையும் கொடுத்து நேராக உங்கள் போக சொல்லி டாய்லெட் போகணும்னு சொல்லி நேராக பப்பிமா உள்ளே வர சொல்லி டாய்லெட்டுக்குள்ளே பப்பிமாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அந்த அம்மா ட்ரெஸ்ஸை அவ போட்டுக்கிட்டு பப்பிக்கு பதிலாக ராகினி உள்ளே போயிடுச்சு, பப்பிமா அங்கே வந்துட்டாங்க. அப்படி மேடையில் வச்சு அந்த பங்கை வீரபாண்டி கட்டபொம்மன் நினைக்கிறாங்க. அப்போ கிஸ்தி திரை வரி வட்டின்னு உங்களுக்கு தெரியும். அந்த டயலாக் வந்து கம்பீரமாக திரையில் அறுபது அடி உயரத்துக்கு நாற்பது அடியில் திரையில் போயிட்டுருக்கு. உலகளவில் பெரிய மனுஷனில் உட்காந்து புறாம பார்த்துட்டு இருக்காங்க. முடிஞ்சது மிஸ்டர் சிவாஜி கணேசன் அப்படின்னானுங்க. ஒரு எறும்பு ஒன்று ஸ்டேஜ் கூட்டிகிட்டு போச்சு. எறும்புன்னு அவ்வளோதான் சிவாஜி அந்த சைஸில் பார்த்தா அவ்வளோதான் இருப்பார், இத்தனூறு இருப்பார் அவர். நேராக போய் மேடையிலோன்னா இந்த மனுஷன் தான் அந்த க்ளோஸம் அடித்தோன்னா கை தட்டினானுங்க. பா அதிர்ச்சி போச்சு, அரங்கமே அவன் ஆடி போகிற அளவுக்கு கை தட்டினானுங்க. சிவாஜி உலகத்தை எதுக்குமே மயங்காத ஆள். அந்த வினாடி கிட்டின்னு வந்தோடனே பப்பி மா சிவாஜி சிவாஜி ஜெய் சிவாஜி முடிக்கா முடிச்சுக்கான்னு அப்படி பண்ணாங்க. அப்படியெல்லாம் போராடி வந்தவன் ஒரு வரலாறு படைத்தவன் சிவாஜி. அந்த இடத்தெல்லாம் இனிமேல் இப்போ உள்ளத்தில் நல்லவன் இப்போ பாட்டு போட்டாங்களா அந்த முடிஞ்சு போச்சு. அது அந்த வரலாறு முடிஞ்சு போச்சு. அப்படி வரலாறு படைத்த ஒரு மனிதன் சிவாஜி. இப்போ எம்ஜிஆர் என்ன சும்மா நினச்சிங்களா? ரெண்டு வயசு குழந்தையா இருக்கும்போது அப்பா செத்து போயிட்டாரு. பிழைக்கிறதுக்கு வழியில் அம்மா கூட்டிகிட்டு சத்யபாமா கூட்டிட்டு கும்பகோணம் வர்றாங்க. அங்கே வந்து வேல்நாயர்னு ஒருத்தர் நாடக கம்பெனி தொடர் வச்சிருக்காரு. பையன் வந்து அங்கே பள்ளிக்கூடத்தில் மூணாம் கிளாஸ் ஆணையடி பள்ளியில் மூணாம் கிளாஸ் மட்டும் எம்ஜிஆர் சேர்த்து விடுறாங்க. மூணாம் கிளாஸ் மேலே படிக்கல, சாப்பாட்டு பிரச்சனை வருதுன்னு உடனே நாடகத்துக்கு கூட்டி போய் லபாகுஷான ஒரு நாடகத்தை நடிச்சதுக்கு ரெண்டு பேரும் சக்கரபாணிக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. நடித்ததுக்கு வாரத்துக்கு வந்து நாலாயிரம் ரூபா கூலி, அதை வச்சு தான் அவன் குடும்பம் நடத்தணும். அப்படி வாழ்க்கையை ஆரம்பித்து கொஞ்சம் படிப்படியாக பி எஸ் சின்னப்பாவுக்கு எம்ஜிஆர் சி பார்ட், அவர் ஹீரோ இவருக்கு ஹீரோயின் வேஷம் போடுவார் எம்ஜிஆர். அப்படி வாழ்க்கை ஆரம்பித்து ஆயிரத்தி முப்பத்தாறில் எம் கே ராதாவுடைய சந்திரலேகா படத்து கதாநாயகன் எம் கே ராதாவுடைய அப்பா கந்தசாமி முதலியார்னு அவர் நாடக ஆசிரியர். அவர் விகடனுடைய எடிட்டர் எஸ் எஸ் வாசனுடைய சதிலீலாவதி கதையை வாங்கி தன்னுடைய பையனுக்கு ஹீரோ போடுறதுக்காக படம் எடுக்கிறார். அதில் எம்ஜிஆர் துண்டு வேஷம் அறிமுகமாகிறார். M G R, T S Balaiah, N S Krishnan எல்லாம் அதை அறிமுகமாகறாங்க. கரெக்டாக பதினேழு நாள் பதினாறு நாள் போலீஸ் வேஷத்துக்கு போய் டெய்லி நின்றுக்கார் எம்ஜிஆர். பதினாறு நாள் அவங்களுக்கு வேஷம் வரல. எலிசா டங்கன் தான் முத முதல்ல டைரக்ட் பண்ணுறாரு. நான் சொல்கிறாரு, அந்த போலீஸ் வேஷத்துக்கு யாருப்பா பையன் அப்படின்னாங்க. சார் நான் ரெடியாக இருக்கேன்னா. சைக்கிள் இருக்காப்பா அப்படின்னா, சைக்கிள் இல்லைங்களா, சைக்கிள் இல்லாமல் எப்படியா போலீஸ் ஸ்டேஷன் பண்ணி let us have it some other day அப்படின்னாரு. சார் சார் இருங்க சார் வரணும்னா எதிர்த்தாப்புல ஒரு பொட்டி கடை இருந்தது. பொட்டி கடை சைக்கிள் இருந்து நேராக போய் எம்ஜிஆர் சைக்கிள் தூக்கிட்டு வந்துட்டார். ஒரு வேடிக்கை பாருங்க, சிவாஜி எம்ஜிஆர் ரெண்டு பேருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. தாய்மார்கள் எப்படிப்பட்ட தாய்மார்கள் பாருங்க. இப்போ விபத்து வந்துன்னு சொல்லிட்டு கார் ஓட்டக்கூடாது, பைக் ஓட்டக்கூடாது, சைக்கிள் ஓட்டணும்னு சத்தியம் வாங்கியிருக்காங்க. எம்ஜிஆர் சைக்கிள் ஓட்ட தெரியாது. அவுட் ஃபீல்டில் வச்சு சைக்கிள் ஏற்றி விட்டு ஒருத்தன் தள்ளி விடுறான், அப்படியே பெடல் பண்ணி போய் இந்த பக்கம் பொத்துன்னு விழுகிறாரு. பழையபடி டேக் டூ பழைய பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அந்த சைக்கிளுக்கு ஓடிது, சைக்கிள் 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 திருடிட்டான் திருடான் திருடலப்பா, tell him his cycle is ஆக்டிங்னார். English எனக்கும் தெரியும், சைக்கிள் கொடுக்க சொல்லி அப்படின்னாரு. அப்படி சொன்னவர் வந்து கிருஷ்ணன் மஞ்சில கிருஷ்ணன். அந்த காலத்தில் வந்து <clears throat> எடிட்டராக இருக்கிறவன் பிஎஸ்சிஏ சைக்கிள் வச்சுக்கிறது, இப்போ கார் இன்னைக்கு வந்து பென்ஸ் கார் வச்சுருக்க மாதிரி பிஎஸ்சிஏ சைக்கிளுக்கு அவ்வளோ வேல்யூ ஆமாம். உடனே நேராக எம்ஜிஆர் போய், அண்ணா தப்பாக நினச்சிக்காதீங்க, பதினாறு நாள் வந்தேன், இன்னைக்கு சைக்கிள் என்ன ஷார்ட்டு எடுக்க மாட்டாங்க, இதை முடிச்சுட கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி பழக்கமான எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டில் நாம்னு ஒரு படம், கலைஞர் அவர்கள், காசிலிங்கம், பிஎஸ் வீரப்பா, எம்ஜிஆர் நாலு பேர் கூட்டாக சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க நாம்னு. அதுவும் ஊற்றிக்கிச்சு. இப்படி போராடிக்கிட்டு இருக்கும்போது மலைக்கண்ணன் நடிச்சிருக்கார், மலைக்கண்ணன் வரல. இந்த டைமில் ராமண்ணா போய் ஒரு படம் எடுக்கலாம்னு கூண்டு கிடிங்கிற படம், அண்ணா பிரமாதமான கதை, அதில் வந்து நீங்கள் நடிக்க முடியாத வில்லன் வேஷம் சிவாஜி கணேசன் பண்ணிக்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு அருமையான டீசெண்டான ரோலு, ஒரு நாலஞ்சு நாள் தான் வரும், நீங்கள் நடிங்க அப்படின்னோடனே எம்ஜிஆருக்கு அந்த இப்போ நாம் படம் ஓடலை, இப்போ வேறு படம் பெருசாக இல்லை, கணேசன் மாதிரி யாரும் நடிக்க முடியாது, அவங்க உலகத்திலே பெரிய ஆக்டரு, ஓகேப்பா நான் நடிக்கிறேன், உங்களுக்கு உங்களுக்காக நடிக்கிறேன் அப்படின்னாரு. நம்ப மாட்டேங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிவாஜி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிக்க சினிமாவுக்கு வந்தவர். அந்த மரியாதையை முன்னிட்டு சிவாஜி கொடுத்த சம்பளத்தை விட ஒரு ஆயிரம் ரூபாய் எம்ஜிஆர் அவர்களுக்கு சேர்த்து கொடுத்தார்கள். அதுக்கப்புறமா காலம் ஓடுது, இது ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு அறுபத்தாறுகளில் அந்த பெற்றால்தான பிள்ளை வரும்போது கிருஷ்ணன் பஞ்சு கிட்ட சொல்கிறாரு அவர், எம்ஜிஆர் சொல்கிறாரு, உலகத்திலேயே பெரிய ஆக்டர்னா சிவாஜி, அவர் மாதிரி யாரும் வர முடியாது, பட் அவரை தொழிலை நான் அடித்து காட்டுறேன் அப்படின்னாரு. அடித்து காட்டுறேன்னு சொன்ன மனுஷன் நீங்கள் நம்பி பாருங்கள், ஏவிஎம்மில் அன்பேவா நடித்தார். அங்கே வந்து எங்கள் வீட்டு பிள்ளை பிச்சுட்டு போகுது. அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மன் கப்பலோட்டிய தமிழ் எடுத்து அங்கே வந்து ஆயிரத்தி ஒன்று படம் எடுக்க ஆரம்பிச்சார். சரவணா பிரின்ஸ் போய் குடியிருந்த கோயில் பண்ணார். ஜெமினியில் வந்து விளையாட்டு பிள்ளை மோட்டாசன் பிள்ளை இரும்பு திரையை மோட்டாசன் நடித்தார் சிவாஜி. அங்கே போய் ஒளி விளக்கு பண்ணார். எதெல்லாம் நீங்கள் சிவாஜி காம்பவுண்ட் அத்தனையும் பிடிச்சிட்டாங்க மனுஷன். அப்புறம் நாட்டையும் பிடிச்சிட்டாங்க. நினச்சி பாருங்க, அந்த மனிதர்கள் லெஜண்ட்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கு இணையான லெஜண்ட் பிலிம் நியூஸ் ஆனந்தன். நீங்கள் சாதாரண நினச்சிடாதீங்க. இங்கே உட்காந்து நீங்கள் என்ன விருதுகள் சொல்கிறீங்க, விருது எந்த விருதுமே பிலிம் நியூஸ் ஆனந்தன் அடைக்கவே முடியாது, ஞாபகம் வச்சுங்க. அவரை வந்து சினிமா துறையில் நடிகனாவோ வேறு துறைக்கு வந்து எங்கேயோ போயிருப்பார், இன்றும் அவரிடம் அடைக்க முடியாமல் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் தான் நினைக்கிற மாதிரி அவர் பிச்சைக்காரன் கிடையாது. அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தவர், கௌரவமாக இருந்தவர். நான் அந்த வீட்டுக்கு பல தடவை போயிருக்கேன். நாலு கிரவுண்டு வீடு அது. நீங்கள் நாலு கிரவுண்டு நினச்சி பண்ணிக்க நாற்பது கோடி. நாலு கிரவுண்ட் வீட்டில் குடியிருந்த மனுஷன், கௌரவமான குடும்பம், அருமையான சம்சாரம். அந்த அம்மா இன்னைக்கு வரல. இறந்து போனப்போ போய் பார்த்தேன். இப்போ பிலிம் நியூஸ் ஆனந்தனுக்கு ஒரு மனைவினா லட்சுமிகரமாக இருக்கலாம் சொல்லுவீங்க, கையெடுத்து கும்பலாம் சொல்லுவீங்க. அப்படி எல்லா தகுதியும் உள்ள ஒரே ஒரு பெண்மணி பிலிம் நியூஸ் ஆனந்த ஒய்ஃபு.
அந்த அம்மா இன்னைக்கு வரல. அந்த படத்தில் புஸ்தகத்தை பாருங்க, அவ்வளோ அழகான பொம்பளை வந்து லட்சுமிகரமான அப்படிங்கிற வார்த்தை அந்த அம்மாவுக்கு தான் பிறந்தது. அந்த அம்மாவுக்கு பிறந்த பசங்க தான் இன்னைக்கு கூட இருக்காங்க. அந்த வாழ்க்கை துவங்கினவர் இப்போ கா இதில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜை வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஓஜிபி நாடகத்துக்கு போய் ஸ்டேஜ் கொஞ்சம் பாப்பட்டியில் எடுத்து கொடுப்பாரு, டைலாக்கில் எழுதுவாரான். எம்ஜிஆர் அப்போ தான் அறிமுகம். இப்படி இருக்கும்போது முத முதல்ல வந்து யோ இப்போ தொழில் கற்றுக்கியான்னு சொல்லிட்டு கலைவாணர் என்எஸ்கே விட்டால் சிஜே மோகன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஃபோட்டோகிராஃபியை இவர் சொல்லி கொடுக்குறாரு. ரோலி ஃபிளிக்ஸ்னு முத முதல்ல கேமரா வாங்கி அவர் எடுத்த முதல் படம் ராஜா ராணி படத்தில் நடித்த சிவாஜியோட முதல் படம். சிவாஜி தான் முத முதல்ல போய் கிளிக் பண்ணுறாரு. நான் ஒரு நினச்சி பாருங்க, சிவாஜி போய் உச்சத்துக்கு நேரத்தில் போய் ஃபோட்டோ நம்ம கேட்டால் சும்மா யாரா நீங்கள் கேட்பாங்கல்ல, பரவாயில்ல எடுத்துக்கிட்டார். அதை பெருமையாக சொல்கிறார், சிவாஜி முத முதல்ல நான் கேமரா எடுக்கும்போது நீ எடுத்துக்கன்னு சொன்னார். அந்த சிவாஜி வந்து முத முதல்ல படம் எடுத்தேன். அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஃபிலிம் சேம்பருக்காக ஜாயின் பண்ணி ஒவ்வொரு நடிகன், தயாரிப்பாளர், டைரக்டருடைய வரலாறை தொகுத்து ஃபிலிம் சேம்பர் கொடுக்குறது தான் இவருடைய வேலை. அப்போ தேவராஜன் ஒருத்தர் ஃபிலிம் நியூஸ்னு பத்திரிகை நடத்துறாரு. ஃபிலிம் நியூஸுங்க பத்திரிகை நடத்தி இவர் இல்லை, ஃபிலிம் நியூஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்தினவர், சாதாரண பத்திரிகை நடத்தினவர் தேவராஜன் ஒருத்தர். அந்த தேவராஜன் வந்து நீ எனக்கு ஃபோட்டோ எடுத்து குடியான்னு சொல்லி அந்த ஃபிலிம் நியூஸ் பத்திரிக்கை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தவருக்கு அந்த முதலாளியோட இவருக்கு அந்த பேர் வந்துச்சு. இவர் தான் பிலிம் நியூஸ் ஆனந்தன் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கிட்டார். எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா? நான் திங்க் பண்ணி பாருங்க, அவர் பண்ண மகத்தான சாதனைங்கிறது சாதனை படைத்த தமிழ் திரையுலக வரலாறு புஸ்தகம் இருக்குது. நான் ஒரு பத்து புஸ்தகம் வாங்கி டைரக்டர் மணிரத்னம் உள்பட பல பேருக்கு நான் கொடுத்தேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஊமப்பட காலத்துலேருந்து முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி முதல் படம் வந்து வருது, காளிதாஸ் வருது. அன்னைக்கு ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷத்துலையும் என்னென்ன படம் வந்துச்சு, அதை தயாரித்த கம்பெனி யார், நடித்தவங்க யார், இந்த குறிப்பு வந்து கிட்டத்தட்ட கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஏழாயிரம் படங்களுக்கான வரலாறை ஒரு மனுஷன் எப்படி சார் பண்ணியிருப்பான்? நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க, பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ டீட்டெயில் வேணும்னா ஒரே நிமிஷம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இதை வந்து போய் அந்த பேஜை எடுத்து அந்த வருஷத்தை எடுத்து கண்டுபிடிச்சி ஒன்று சொல்லுவாங்க. அவர் வந்து எளிமை இனிமை தொழிலை தெய்வமாக வணங்குவது ஒரு மனுஷன் தான். அது ஒரே உதாரணம் நீங்கள் பிலிம் ஆனந்த் தான். நீங்கள் இங்கே இருக்க யாராவது என்ன என்னை விட பெரியவங்களா இருக்கீங்க, யாராவது பிலிம் ஆனந்த கோபமாக சத்தம் போட்டு பார்த்துருக்கீங்களா? சத்தம் போட்டு பாருங்களா? சாந்த சொரூபி அவர், சாந்த சொரூபி. அந்த மனிதன் தான் நான் முத முத புது வெள்ளம் ஒரு படத்தில் நடிக்க ஆரம்பித்தேன். புது வெள்ளத்தில் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் வந்து ப்ரெஸ் மீட் வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த ப்ரெஸ் மீட் வைக்கணும் சார், நீங்கள் அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டுக்கு ப்ரெஸ்க்காரங்க மொத்தமாக நூறு நூற்றி இருபது பேர் இருப்பாங்க. அந்த நூற்றி இருபது பேருக்கு வந்து முதல் முதல்ல டைரி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் கொடை கொடுக்க ஆரம்பிச்சேன், ப்ரீஃப் கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சேன், டைம் பேஸ். ஒவ்வொரு படங்கள் வரும்போது ஏதோ ஒரு சின்ன பொருள், நமக்கு அது பெரிய சம்பளம் கிடையாது. என்னோட நூற்று நூறாவது படத்துக்கு சம்பளம் இருப இருபத்தி ஆயிரம் ரூபா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நூற்றி இருபத்தஞ்சாவது படத்துக்கு தான் தொலைஞ்சு போகுதுன்னு மோகனுக்கெல்லாம் ஒன் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு வந்து எனக்கு தொலைஞ்சு போகிற ஒரு ரூபா கொடுத்தாங்க. அப்போ நான் அந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு ஐயாயிரம் ஒதுக்கி வச்சு இப்போ ப்ரெஸ்ஸுக்காக ஒவ்வொரு தடவையும் இந்த வேலையெல்லாம் அவர் தான் பண்ணுவார். அது என்ன வேடிக்கைன்னா, நூற்றி இருபது பேரில் எப்படி ஒரு நாலஞ்சு பேர் வந்து பத்திரிக்கை நின்று போயிருக்கும், வெறும் பேர் மட்டும் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த ஆள் அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்திருப்பான். இவர் என்ன பண்ணிப்பாரு, ஒரு ஒரு வருஷமாக பத்திரிக்கை வரலையான்னு சொல்லிட்டு அவன் பேரை விட்டுருப்பாரு. நான் காரில் கிளம்பி போகும்போது எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படிம்பாங்க. என்னையா சார் இந்த பத்திரிக்கை நிறுத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னா உனக்கு என்ன குடியாயா முடிய போகுது, பேசாமல் கொடுத்து போக முடியாது என்ன? இல்லை சார் இப்போ கரெக்டாக செய்யணும் இல்லை சார், நான் கொடுத்து போக கொடுங்க சார். இப்படியெல்லாம் என்னால் திட்டெல்லாம் வாங்கி நம்ப மாட்டேங்க. அத்தனை படங்களுக்கு செஞ்சு அதுக்கப்புறம் சூர்யா படம், கார்த்தி படங்கள் ப்ரெஸ் மீட் என்று கட்டாயம் வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுனா ப்ரெஸ் மீட் வேணுங்கிறத கொடுக்க காரணமே பிலிம் ஆனந்தன் அவர்கள் தான். அவர் தான் துவக்கி வச்சார். அதுக்கப்புறம் என்னுடைய கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நடந்துச்சு. அப்போல்லாம் வந்து பத்திரிக்கை இன்னைக்கு சொல்ல பத்திரிக்காரங்க நாங்களாம் அண்ணன் தம்பி மாதிரி தான். என்னுடைய முத முதல்ல சினிமா நடிகை நான் அறிமுகம் பார்க்கும்போது தினத்தந்தி படம் இவர் தான் சிவகுமார்னு விளம்பரம் கொடுத்தாங்க. அது என்ன காணாமல் போனவனா இல்லை கள்ள கொள்ளக்கடத்தல் பண்ணுறவனா அவன், இவர் தான் சிவகுமார் தலை கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் அப்போ தான் படிப்பேன் சார், ஏவிஎம் அறிமுகம் அடிக்கிற புதுமுகம் சிவகுமார் படிக்க மாட்டாங்க, இவர் தான் சிவகுமார், யார் இவர் அப்படி படிப்பானா? என்ன சார் டெக்னிக் பாருங்க. இவர் தான் சிவகுமார் போட்டு என் படத்தை போட்டாங்க. அதை போட காரணமான அதிவர பாண்டியன் பேர். அவர் இப்போ பெரிய அழகு தெரியும். ஒரு ஜிப்பா போட்டு ஊதுனா காற்றுல பறந்துடுவோம் அப்படி ஒரு மனுஷன். அப்போ தங்கமான ஆள். அவருக்கு தம்பி எனக்கு யோகா கற்றுக்கணும்னு ஆசைப்படுத்திடுவோம். ஓவிய கல்லூரியும் இப்போ அதுவும் பக்கமாக இருக்குது தினத்தந்தி ஆஃபீஸ். நம்ப மாட்டேங்க, நாலரை மணிக்கு நான் போய் அவருக்கு சும்மா ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கும், அதை தங்கியிருப்பார் அவர். அவருக்கு போய் நான் யோகா சொல்லி கொடுத்தேன். அப்படி ஆரம்பித்து படங்கள் வந்து ஒவ்வொரு படங்களுக்கான கம்ப்ளீட் லிஸ்ட்டு எந்த வருஷம் என்ன படம் வந்துச்சுன்னு தொகுத்து அந்த கல்யாணத்துக்கு புறப்பட்டு போகும்போது அத்தனை பத்திரிக்காரங்களுக்கு தனியாக ஒரு பொட்டி அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோகிராஃபர்ஸும் ப்ரெஸ் மொத்த மெட்ரா கோயம்புத்தூர் கூட்டி வந்து அங்கே ரூம் போட்டு தங்க வச்சு ஒரு அலாதி காட்டில் கல்யாணம் அங்கே நைட்டே வர வச்சு முடிச்சு பத்திரமா ஏற்றி விட்டு என் கல்யாணத்தை முறையாக நடத்த வச்சு நடத்த வச்சது பிலிமி ஆனந்தன் அவர்கள். அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்பதில் என்னுடைய நூறா படம் வரும்போது சார் வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லி நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நூறு தயாரிப்பாளரை கூப்பிட்டு நன்றி தெரிவித்து ஷீல்டு யாருமே கொடுக்கல. எனக்கு எம்ஜிஆர் சிவாஜி வரலாறு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு அவன் யாரும் பண்ணல. முத முதல்ல நாங்கள் தான் வந்து நூறு படங்கள் தயாரிப்பாளர் கூப்பிட்டு வச்சு மரியாதை பண்ணி நன்றி தெரிவித்து ஒரு ஷீல்டு ஒன்று எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் இருந்தார். அந்த ஐடியாவை கொடுத்தது பிலிமி ஆனந்தன் அவர்கள். நூறு தயாரிப்பாளர்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு ஷீல்டு கொடுக்குற மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி அந்த நூறு படங்கள்லையும் நடித்த எந்தெந்த படக்கான புகைப்படங்கள், அந்த டைரக்டர் பேர், ப்ரொடியூசர் பேர், ரிலீஸ் ஆன தேதியும் போட்டு ஒரு ஆல்பம் பண்ணி கொடுத்தார். அந்த இப்போ என்னென்ன ஐம்பது வருஷம் நான் வச்சிருக்கிறேன். எனக்கு முன்னாடியே ஜெயலலிதா அவர்களுக்கும் கே ஆர் விஜயாவுக்கும் அதே மாதிரி ஆல்பம் போட்டிருக்காரு. எனக்கு அப்புறம் கமல்ஹாசன் போட்டார். அந்த மாதிரி அது மட்டும் இல்லை, கடைசியாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்துக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்துக்குமான ஒரு புகைப்படங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரெண்டு ஆல்பம் போட்டு, சார் நீங்கள் நடிச்ச படம் எல்லாத்துக்கும் ஆல்பம். என்ன மனுஷன் சார், என்ன சார் தேவை அவருக்கு? அது என்ன வருமானம்? ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து ப்ளஸ் டூ ஃபங்க்ஷன் ஆரம்பித்து அவார்டு கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த ப்ளஸ் டூ ஃபங்க்ஷனில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து அவார்டு வாங்கின பசங்களை தேடி அந்த லெட்டரை போட்டு மெட்ராஸ் கூட பசங்கன்னா வீடு தேடி காரை கொடுத்துருவேன், வீடு தேடி வீட்டுக்கு போய் அந்த பையன் கொடுத்து அவசியம் நீங்கள் ஃபங்க்ஷன் வான்னு சொல்லி இருபத்தைந்து ஆண்டுகளும் வீடு தேடி போய் கூட்டி வந்து என் வீட்டில் வந்து இந்த அவார்டு கொடுக்க காரணமானவர் பிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர்கள். புரியுது உங்களுக்கு? அந்த இடமெல்லாம் எப்பவுமே அடைக்கவே முடியாது. புரியுது உங்களுக்கு? நாம் என்ன பண்ணாமல் ஆத்மா சாந்தி இடமே சொல்ல வேண்டாம். அவர் செய்கிற கடமை என்னன்னா, இங்கே இருக்கிற அத்தனை பேருமே பிலிம் நியூஸ் ஆனந்தன் ஆகணும். இங்கே இருக்கிற அத்தனை பேருமே பிலிம் நியூஸ் ஆகிறது தான் அவர் பண்ணுற மரியாதை. நன்றி, வணக்கம்.